பேரன்புக்கு ஏற்ப எனக்கு கடவுளே உமது ஏற்ப எனக்கு இறங்கும் உமது அளவற்ற இறக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும் என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியர்களும் என் பாவம் அற்று போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியர்களும் ஏனெனில் என் குற்றங்களை நான் உணர்கின்றேன் என் பாவம் எப்போதும் என் மனக்கண் முன் நிற்கின்றது உமக்கு எதிராக நான் பாவம் செய்தேன் உம் பார்வையில் தீயது செய்தேன் எனவே உம் தீர்ப்பினால் உம் நீதியை வெளிப்படுத்தியுள்ளீர் உம் தண்டனை தீர்ப்பில் நீர் மாசற்றவராய் விளங்குகின்றீர் பல்லவி கடவுளே முதல் தேர்தல் கடவுளே தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும் உறுதி தரும் ஆவியை புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே அருளும் உமது முன்னிலையில் இருந்து என்னை தள்ளிவிடாதேயும் உமது தூய ஆவியை என்னிடமிருந்து விடாதேயும் பல்லவி